வணக்கம். இப்போது வடக்கில் ரோடு உள்ள ஒரு இடம். இந்த இடத்திற்கு நிருதி மூலை, அக்னி மூலை, ஈசான்ய மூலை, வாயு மூலை, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு இடத்தின் அமைப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற வடக்கில் உள்ள ரோட்டிற்கு இந்த மனையானது வாயாவிய வளர்ச்சி கொண்டுள்ளது. அதாவது ரோடு சாய்வாக செல்வதாலும் வேறு காரணங்கள் ஏதும் என்றாலும் ரோடு சாய்வாக செல்வதால் வேறு இந்த இடங்களில் வேறு இட அமைப்புகள் கொண்டு வர இல்லாமல் இந்த மனைக்கு இங்கே சிறிய இடம் இருப்பதால் ஒரே மனையாக தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்போது இந்த இடத்தை வாங்கலாமா கூடாதா என்பது பலருடைய சந்தேகங்கள். ஒருவேளை இது போன்ற வடக்கில் ரோடு இருந்தோ அல்லது இல்லாமலோ இதுபோல ஈசான்யம் குறைந்த மனை, அதாவது மேற்கு நீளங்கள் வடக்குக்கும் தெற்குக்கும் உள்ள நீளம் சுமார் அறுபது அடிகள் என்று வைத்து வைத்து கொண்டால் கிழக்கு புறத்தில் அதே வடக்கிற்கும் தெற்கிற்கும் உள்ள இடமானது சுமார் ஐம்பத்தி இரண்டு அடிகள் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது இது அறுபது அடிகள், சரி, இது ஐம்பத்தி இரண்டு அடிகள் என்று வைத்து கொண்டால் இப்போது எட்டடி இங்கு வளர்ச்சி உள்ளது. இந்த எட்டடி வளர்ச்சியானது தவறாகும். ஆனால் விற்கிற விலைவாசியிலும் அந்த இடங்களை எப்படி வீண் செய்வது என்று நிறைய பேருக்கு குழப்பம். சரி, இதுபோல ஒரு இடத்தை நாம் வாங்கிவிட்டோம். இப்போது அந்த இடத்தில் இது போன்ற ஒரு வீட்டையும் அமைத்து விட்டோம். அந்த வீட்டிற்கு வடக்கிலோ கிழக்கிலோ தலைவாசல் வரலாம். அது இப்போது பிரச்சனை அல்ல. இப்போது இந்த அதிகப்படி வளர்ச்சியை என்ன செய்ய வேண்டும் என்பது மட்டுமே ஒரு க சந்தேகம். இப்போது இந்த இடத்தை எவ்வாறு வாஸ்துவுக்கு சரி செய்து எவ்வாறு சரிப்படுத்தலாம் என்பதை பற்றி சொல்கிறோம். வடக்கு இடம் காலியாக இருக்கிறது என்பதற்காக கண்டிப்பாக இந்த இடங்களில் பாத்ரூம் அமைப்புகள் கொடு கொடுக்கக்கூடாது. அவ்வாறு கொடுக்கும்போது நாம் வடக்கு வாயாவிய வளர்ச்சியை பயன்படுத்தி ஈசான்யம் குறைந்த இடத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு செல்வாக்கு குறையும். இந்த இடத்தை எவ்வாறு நாம் நேர் செய்யலாம் என்பது பற்றி சொல்கிறேன்.
இப்போது இங்கே ஐம்பத்தி ரெண்டு அடிகள் உள்ளனவல்லவா, அதே போல மேற்கு பாகத்திலும் வடக்கு தெற்கு நீளத்தை ஐம்பத்தி இரண்டு அடிகள் சரியாக்க வேண்டும். இங்கே ஐம்பத்தி ரெண்டு அடிகள் வைத்து மீதியுள்ள இடங்களை வெளியில் வரும்படி கட் செய்ய வேண்டும். இப்போது இந்த காம்பவுண்ட் சுவரை நாம் புதிதாக வைத்து உள்ளோம். சரி சதுரமான செவ்வகத்தில் இந்த இடம் அமைந்துவிட்டது. இப்போது இந்த காலி இடங்களை எந்த முறையில் பயன்படுத்தலாம்? இங்கே வடக்கில் ரோடு இருப்பதால் ஒரு வாய்ப்பு நமக்கு வருகிறது. இந்த இடங்களை சுவர்கள் தொடாமல் கட் செய்து காலியிடமாக வைக்க வேண்டும். இப்போது இது ரோட்டிற்கு மேல் காலியிடமாக வாயாவியத்தில் அதிகம் இருக்கும், ஈசான்ய பாகத்தில் நமக்கு குறைவாக இருக்கும். அது தவறில்லை. நமது காம்பவுண்டு சுவற்றிற்குள் ஈசான்யம் வளர்ந்திருக்கும். இப்போது வடக்கு பாகத்தில் காலியிடம் இருக்கும்போது இங்கே நாம் பாத்ரூம் அமைக்கும் போது இதற்கான செப்டி குழி இந்த இடங்களில் போடலாம். அல்லது உள் வாய்ப்பு இல்லாமல் போகும்போது அந்த சேப்டிக் டேங்கை இங்கே காலியிடம் அதிகம் இருப்பதால் இங்கே வெளியில் போடலாம். அதுவும் தவறாகாது. அதுபோல வேறு எந்த விதமான செடிகள் அல்லது மரங்கள் வைத்து வண்டி வாகனங்களை நாம் வெளியில் அவசரத்துக்கு நிறுத்தி கொள்ளும்படி இந்த இடங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே ஒழிய உள்ளேயே இரண்டு காம்பவுண்டுகள் போல் வைத்து உள்ளிருந்து இந்த இடத்தை பயன்படுத்துவதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும் என்பதல்ல, அதை தவிர்த்தேதான் ஆக வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது நாம் வெளிப்படுவதற்கு காம்பவுண்ட் சுவற்றில் கேட் வைக்கிறோம். இந்த கேட் வழியாக சென்று இந்த இடங்களை எப்படி வேண்டுமானாலும் உங்கள் சௌகரியத்துக்கு பயன்படுத்தலாம். ஆனால் அங்கே செட் போட்டு பயன்படுத்தக்கூடாது. கட்டிட அமைப்புகள் எதுவும் கொடுக்கக்கூடாது. வெளியில் இருந்து நீங்கள் எந்த விதமாக வேண்டுமானாலும் அந்த இடத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இதுபோல அமைப்பில் அதிகப்படியான காலி இடத்தை இதுபோல காம்பவுண்ட் சுவர் வைத்து வெளியில் விட்டு விடுங்கள். அது இந்த இடத்தின் மதிப்பையும் உங்கள் மதிப்பையும் கூட்டும். உங்கள் வாழ்க்கை வளமோடு இருக்கும். நன்றி.